குஜராத்தில் சோம்நாத் கோவிலைச் சுற்றி நூற்று இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த கட்டிடங்களை அகற்றும் நடவடிக்கை சற்று முன் நடந்துள்ளது. இந்த நிலப்பரப்பில் பல்வேறு தர்காக்கள், மசார்கள், கடைகள், சில அத்துமீறிய கட்டிடங்கள், மசூதி மற்றும் இடுகாடுகள் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஆக்கிரமிப்புகள் அரசின் அனுமதியின்றி இருந்ததற்காக அவற்றை அகற்ற முடிவு செய்யப்பட்டது. சோம்நாத் கோவிலுக்கு வந்து கொண்டிருக்கும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இவ்விடங்களில் சிரமத்தை எதிர்கொண்டதாகவும் கோவிலின் புனிதத்தை பாதுகாக்க இந்த நடவடிக்கை அவசியமாகியது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்முறையை விரைவாக நிறைவேற்ற முப்பத்தாறு புல்டோசர்களின் உதவியுடன் இரவு பகலாக திட்டமிட்டது. அதிகாரிகள், போலீஸ் பாதுகாப்பு மற்றும் அதற்கான எல்லா விதிமுறைகளும் பின்பற்றப்பட்டு அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சோம்நாத் கோவில் குஜராத்தின் மிக பழமையான மற்றும் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களில் ஒன்றாகும். இதற்காக சுற்றுவட்டார நிலப்பரப்பு துர்நடப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு எளிதில் சென்று வழிபட வழி செய்யப்பட்டது. இந்த நடவடிக்கை தொடர்பாக சமூக வலைதளங்களில் சிலர் வரவேற்றாலும் சிலரின் எதிர்ப்பும் இழையோடியது. குறிப்பாக சில தரப்பினரால் இது மதசார்பற்ற செயல்பாடாக இல்லாமல் அரசியல் நோக்கத்தில் எடுத்த முடிவு என கூறப்பட்டது. இருப்பினும் குஜராத் அரசு இதற்கு சட்ட பின்புலத்தையும் தரவுகளையும் முன்வைத்து கோவிலின் முக்கியத்துவம் மற்றும் அந்த பகுதியில் சட்டத்தின் பாய்ச்சல் முறையாக நடைமுறைக்கு வந்துள்ளது என கூறியது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.